வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை வந்து குடிச்சு ஐம்பது பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க, முப்பது பேர் கவலைக்கிடமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ் ஃபுல்லாக இதை பற்றி தான் எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தினமலர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன வருஷம் கள்ளக்குறிச்சியில் கனியாமூர் இருக்கக்கூடிய கனியாமூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளி, தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவி மர்மமான முறையில் வந்து இறந்து போகிறாங்க. அந்த மாணவியுடைய இறப்புக்கு பிறகு பெரிய ஒரு கலவரம் வந்து வெடிக்குது. அப்போ கள்ளக்குறிச்சியுடைய எஸ்பியாக இருந்தது யாரு அப்படின்னா செல்வராஜ் அப்படிங்கிறவங்க எஸ்பி எஸ்பியாக இருக்காங்க. தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எஸ்பியை வந்து மாற்றிட்டு புதிய எஸ்பியை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. மோகன்ராஜ் அப்படிங்கிற எஸ்பி பதவி ஏற்றுக்கிறாரு. புதிய எஸ்பியாக மோகன்ராஜ் அவர்கள் சார்ஜ் எடுத்துக்கிறாரு. சார்ஜ் எடுத்த உடனேயே அந்த இஷ்யூவை வந்து சால்வ் பண்ணுறாரு. அந்த கலவரம், அந்த கனியாமூர் அந்த அந்த பகுதியில் வந்து பதட்டம் இருந்தது, இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறாரு அந்த புதிய எஸ்பி மோகன்ராஜ் அப்படிங்கிறவர். அவர் கள்ளக்குறிச்சியில் எஸ்பி ஆன உடனேயே அவர் வந்து இந்த கள்ளச்சாராய விற்பனை வந்து அமோகமாக நடக்குது, ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி அதுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுத்து பல நடவடிக்கைகளை வந்து களமிறங்குறாரு. ஓகே, ரைடை வந்து நடத்துறது, இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் நிறைய பேர் வந்து அரெஸ்ட் பண்ணுறது, இது மாதிரியாக பல டிசிஷனை வந்து எடுக்கிறாரு. உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுவிலக்கு அமலாக்க பிரிவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பணிபுரியக்கூடிய இருபத்தி ஐந்து காவலர்களை ஒரே நேரத்தில் வந்து இடமாற்றம் பண்ணுறாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அது மாதிரியான ஒரு அதிரடியான ஆக்ஷனில் வந்து புதிய எஸ்பி மோகன்ராஜ் அப்படிங்கிறவர் இருந்தார். சங்கராபுரம், ரிஷிவந்தியம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய விற்பனையை யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்கள கடுமையாக அவங்க மீது ஆக்ஷன் எடுத்துக்கிருந்தாரு புதிய எஸ்பி மோகன்ராஜ் அவர்கள். தினமலர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்படி கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கும்போது இங்கே லோக்கல் இருக்கக்கூடிய ஒரு திமுகவுடைய ஒரு முக்கிய புள்ளி வந்து அழுத்தம் வந்து கொடுத்துருக்காரு, இதெல்லாம் கண்டுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்ததாகவும், அதன் பிறகு அந்த எஸ்பி மோகன்ராஜ் அவர்கள் இந்த விவகாரத்தை காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த விஷயத்தை வந்து கொண்டு போயிருக்காரு அப்படின்னும், உயர் அதிகாரிகள் அதுக்கு ப்ராப்பரான ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுக்கல, அதனால அந்த எஸ்பி மோகன்ராஜ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, கள்ளச்சாராயம் சர்வசாதாரணமாக வந்து புழங்கிக்கு இருக்கு, அதை தடுக்க ஆக்ஷன் எடுத்தோம் அப்படின்னா அழுத்தம் வருது, அரசியல் ரீதியாகவும் அழுத்தம் வருது, உயர் அதிகாரிகளுக்கு இதை கொண்டு போனால் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கல, இதன் காரணமாக நம்ம வந்து விருப்ப ஓய்வு வந்து பெற்றலாம், நம்ம சர்வீஸில் இருந்து ஆக்ஷன் எடுக்க முடியாமல் நம்ம இருந்து அந்த நேரத்தில் இந்த விஷச்சாராய கள்ளச்சாராய மரணங்கள் வந்து ஏற்பட்டுச்சுன்னா அது பெரிய ஒரு உறுத்தலாக இருக்கும், பெரிய ஒரு அப்செட்டாக இருக்கும். அதனால நம்ம வந்து விருப்ப ஓய்வு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்ததாகவும், அதன் பிறகு தான் அவர் வந்து எட்டு மாதம் அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு எட்டு மாதத்துக்கு முன்பாகவே விருப்ப ஓய்வு வாங்கிட்டு அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் வந்து ஒரு ஆர்டிக்கிளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆர்டிக்கிள் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஆர்டிக்கிள் வெளியாகி கொஞ்ச நேரத்திலேயே தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இந்த விவகாரத்தில் என்ட்ரி ஆயிருக்காரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் மெத்தனால் கலந்த இந்த விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இவ்வளோ பேர் வந்து இறந்து போயிருக்காங்களே, அதன் பிறகு நீங்கள் ஆக்ஷன் வந்து எடுக்கிறீங்க, காவல்துறை அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, மாவட்ட ஆட்சியரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இது மாதிரி வந்து ஆக்ஷன் வந்து எடுத்திருக்கீங்க. தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த தினமலருடைய ஆர்டிக்கலில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எஸ்பி மோகன்ராஜ் அவர்கள், எஸ்பியாக இருந்த மோகன்ராஜ் அவர்கள் இந்த கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்கு பல ஆக்ஷன் வந்து எடுத்திருக்காரு. அப்போ அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு திமுகவுடைய முக்கிய புள்ளி வந்து இந்த கள்ளச்சாராய விவகாரத்தெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காரு, அந்த எஸ்பியை மிரட்டியிருக்காரு. அதனால பிறகு வந்து இந்த விஷயத்தை வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு மேலிடத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காரு. அப்படியும் ப்ராப்பரான ஒரு ரிப்ளை வரல, ஆன்சர் வரல. அதனால விருப்ப ஓய்வு வாங்கியிருக்காரு மோகன்ராஜ் அப்படிங்கிற எஸ்பி. மோகன்ராஜ் அவர்கள் விருப்ப ஓய்வு வாங்கினதுக்கு காவல்துறை தரப்பு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. ஆனால் அந்த விளக்கத்துக்கும் இப்போ தினமலர் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா அந்த ஆர்டிக்கல், அதில் வரக்கூடிய செய்திகளும் அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்குது, முரணாக இருக்குது. அப்போ திமுக அரசாங்கம் அந்த எஸ்பியை வந்து எஸ்பிக்கு அந்த மிரட்டல் கொடுத்த கள்ளச்சாராய விவகாரத்தெல்லாம் தலையிடாதீங்க அப்படின்னு மிரட்டல் கொடுத்த அந்த திமுகவுடைய முக்கிய புள்ளி யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவர் மீது வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த விவகாரத்தை காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு கொண்டு போயும் அதற்கு ப்ராப்பரான ஆன்சர் வந்து கொடுக்கல பார்த்தீங்களா, அவங்க யார் யாரு அப்படிங்கிற அந்த அதிகாரிகளை கண்டுபிடிச்சும் அவங்க மீதும் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. மக்களுக்கான முதல்வரா இல்லை திமுகவினருக்கான முதல்வரா அப்படிங்கிறத நீங்க தான் வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த விவகாரம் தமிழக அரசியலில் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. தினமலருடைய இந்த ஆர்டிக்கலுக்கு திமுகவினர் மறுப்பு தெரிவிக்கிறாங்க, எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் இப்போ வந்து இந்த டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. இது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனா வந்து பார்க்கப்படுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.